அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல லேடர் டெக்னிக் பார்ட் ஒன்னுக்கான வீடியோ கொடுத்திருக்கேன். இந்த வீடியோ பார்ட் டூவுக்கான வீடியோ. பார்ட் டூ வீடியோ கொடுங்கன்னு சொல்லி கடந்த ரெண்டு மூணு நாட்களா நிறைய பேரு எனக்கு கமெண்ட் பண்ணிருந்தீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த லேடர் டெக்னிக்கை பயன்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய ஆசைகளையும் விருப்பங்களையும் மூன்று நாட்களுக்குள்ள நிறைவேறதுக்கு நாம என்ன செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த லேடர் டெக்னிக் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நெவிலி கோடடுங்கிறவரு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய டெக்னிக் தான் லேடர் டெக்னிக். இந்த லேடர் டெக்னிக் மற்ற டெக்னிக்கை காட்டிலும் கொஞ்சம் மாறுபட்டது. உல்டா டெக்னிக்னு கூட சொல்லலாம். எப்பயுமே நாம லா ஆஃப் அட்ராக்ஷன்ல ஈர்ப்பு விதி பயிற்சிகளை செய்யும் போது நேர்மறையான எண்ணங்களை மட்டும்தான் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு செய்வோம். எந்த ஒரு விஷயத்த நாம மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை பத்தின நேர்மறையான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ள இருக்கும் போது அந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகள் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். ஆனா இந்த டெக்னிக் பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழான டெக்னிக். எப்பயும் போல நேர்மறையான எண்ணத்தோட தான் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். மற்ற நேரங்கள்ல உங்களுடைய ஆசை, அதாவது எந்த வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அது நடக்கல, கிடைக்கலங்கிற மாதிரியான எண்ணங்களையும் நாம விதைக்க போறோம். இது ஏன் இந்த மாதிரி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு எனக்கு எந்த ஒரு பரிகாரமும் பலன் கொடுக்க மாட்டேங்குது, நான் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் எனக்கு ரிசல்ட்டை கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க இல்லையா? அதுக்கு முக்கியமான முதல் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள். இப்ப நாம ட்ரிபிள் ஃபைவ் டெக்னிக்கே செய்யும் போது அது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நேர்மறை ஆற்றலோட நேர்மறை எண்ணங்களோட அந்த டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனா ரியாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த டெக்னிக்கை நாம செஞ்சு வச்ச உடனே, ஐயோ நாளைக்கு இதை வாங்குறதுக்கு நமக்கு பணம் தேவைப்படுதே, இந்த கடனை அடைக்கணுமே, கடன்காரனுங்க வீட்டுக்கு வருவாங்களே, இந்த மாதிரியான எண்ணங்கள் அடுத்தடுத்து நம்ம மனசுல தோன்ற ஆரம்பிக்கும். அதனாலதான் இந்த மாதிரி பரிகாரங்கள் நிறைய பேருக்கு பலன் கொடுக்கறது கிடையாது. அந்த ரியாலிட்டிங்கிறது நமக்கு மாறுபடுறனாலதான் பரிகாரம் பலன் கொடுக்காம போகுது. அதை சரி பண்ணக்கூடிய பவர்ஃபுல்லான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நிறைய பேரு இந்த லேடர் டெக்னிக்கை பயன்படுத்தி நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா சொல்றாங்க. அந்த வகையில ஏற்கனவே லேடர் டெக்னிக், அதாவது பார்ட் ஒன்ல நான் சொன்ன மாதிரி செஞ்சிருந்தீங்கன்னா யாருக்கெல்லாம் புதுசா ஏதாவது ஒரு மாடியிலையோ அப்படி இல்லைன்னா ஏணிலையோ ஏறுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் நீங்க அந்த பார்ட் ஒன்ல சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செஞ்சிருந்தாலும் சரி செய்யலைனாலும் சரி இதை செய்யலாம். நீங்க பார்ட் ஒன் வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரத்தை செஞ்சிருந்தீங்கன்னா அதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு படியிலையோ ஏணிலையோ ஏறக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருந்தது அப்படின்னா உங்க மனசுல நம்பிக்கை வரும். அதனாலதான் பேசிக்கா அந்த பரிகாரத்தை எல்லாரையுமே நான் செய்ய சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பரிகாரத்தை யாரு வேணாலும் எந்த நாள்ல இருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஆனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்ட்ரைட்டா படுத்து நீங்க தூங்குவீங்கன்னா உங்களோட பொசிஷனை கொஞ்சம் மாத்தி நீங்க படுத்துக்கோங்க. நார்மலா எப்படி படுப்பீங்களோ அந்த பொசிஷனை அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் மாத்தி நீங்க படுத்துக்கோங்க. இடது பக்கம் படுக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க வலது பக்கமா மாத்தி படுத்துக்கோங்க. இந்த மாதிரி படுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க. அந்த வேண்டுதல் நடந்துகிட்டு இருக்கிற மாதிரி, அப்படி இல்லைன்னா ஏற்கனவே நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த கற்பனை பண்ணி பாக்குறதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், இன்ச் பை இன்ச்சா கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்ப திருமணம் நடக்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா யாருக்கு திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அந்த நாள், அந்த நாள்ல உங்க மனசுல இருக்கக்கூடிய சந்தோஷம், அதே மாதிரி அந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள், நீங்க பண்ணிருக்கக்கூடிய ட்ரெஸ், இந்த மாதிரி இன்ச் பை இன்ச்சா நீங்க கற்பனை பண்ணி பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்ப வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா முதல்ல உங்களோட ரெசியூமையே உங்க மனக்கண்ணுல கொண்டு வந்து நீங்க படிச்சு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து படிச்சு பார்க்கணுங்கிற அவசியம் இல்ல. மேலோட்டமா உங்க ரெசியூம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பாருங்க. அந்த ரெசியூம்ல இருந்து ஆரம்பிச்சு படிப்படியா நீங்க இன்டர்வியூவுக்கு அப்ளிகேஷன் போடுறதுல இருந்து, இன்டர்வியூக்கு உங்களுக்கு கால் வர்றதுல இருந்து, அந்த இன்டர்வியூவை நீங்க அட்டன் பண்ற மாதிரி, அதுல நீங்க சக்சஸ்ஃபுல்லா செலக்ட் ஆகிற மாதிரி, அங்க இருக்கிறவங்க உங்களுக்கு ஹேண்ட் ஷேக் பண்ற மாதிரி, நீங்க விருப்பப்பட்ட ஆபீஸ்ல நீங்க நினைச்ச சம்பளத்துல உங்களுக்கு வேலை கிடைச்சிட்ட மாதிரி, இப்படி சந்தோஷமான மனநிலையில நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு கடன் இருக்குன்னா நீங்க எவ்வளவு கடன் இருக்கோ அந்த பணம் உங்க கையில இருக்கிற மாதிரி, நீங்க ஏதோ ஒரு வேலையை செஞ்சு அந்த பணம் அந்த வேலை மூலமா உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியும், அதை வச்சு நீங்க உங்க கடனை அடைக்கிற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. முக்கியமான விஷயம், அந்த கடனை அடைச்சிட்டா அப்பாடி அப்படின்னு ஒரு உணர்வு தோணும் பாருங்க, அந்த உணர்வை கொண்டு வாங்க. இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி இன்ச் பை இன்ச்சா கற்பனை பண்ணி பாருங்க. மறுநாள் காலையில எந்திரிச்ச உடனே நான் அந்த லேடர் டெக்னிக்ல சொன்ன மாதிரி தான் சின்ன சின்ன ஸ்டிக்கி நோட்ஸ் அப்படி இல்லைன்னா பேப்பரை எடுத்து உங்க வேண்டுதல் நிறைவேறலைங்கிற மாதிரி எழுதி நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஒட்டி விடுங்க.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப பணத்துக்காக பண்ணிருக்கீங்க, அதாவது கடன் பிரச்சனைக்கு பண்ணிருக்கீங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்குன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் கடனை அடைச்சிட்ட மாதிரி முதல் நாள் நைட்டு நீங்க கற்பனை பண்ணி பார்த்திருப்பீங்க. மறுநாள் காலைல எந்திரிச்சு ஐந்து லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறதுன்னு சொல்லி எழுதி எல்லா இடத்துலயும் ஒட்டி விடுங்க. நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஒட்டி விடுங்க. இப்ப திருமணம் நடக்கிறதுக்காக பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லைங்கிறதை எழுதி ஒட்டி வைங்க. இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ எழுதலாம். உங்க பையனுக்கு பொண்ணுக்காக நீங்க செய்யறீங்கன்னா அவங்க பேரை போட்டு அவங்களுக்கு இன்னும் திருமணம் நடக்கலன்னு சொல்லி நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி வைங்க. இந்த மாதிரி எத்தனை இடத்துல வேணாலும் நீங்க ஒட்டி வைக்கலாம். இது முதல் நாள் நைட்டும் முதல் அதுக்கு அடுத்த நாள் டே டைம்லயும் நீங்க செய்ய வேண்டியது. ரெண்டாவது நாள் நைட்டு திரும்பியும் கற்பனை பண்ணி பாருங்க. திரும்பி அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு நீங்க புதுசா பேப்பர்ல எழுத வேண்டாம். முதல் நாள் எழுதி வச்சிருக்க கூடியதே நீங்க படிச்சு பார்த்தா மட்டும் போதுமானது. இந்த மாதிரி மூணு நாள் நைட்டு தொடர்ந்து நீங்க கற்பனை பண்ணி பார்க்கணும். அதே மாதிரி மூன்று நாள் டே டைம்ல தொடர்ந்து இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த நெகட்டிவான விஷயங்களை எழுதி ஒட்டியிருக்கீங்க இல்லையா, அதையும் உங்க கண்ணால நீங்க பாத்துக்கிட்டே வாங்க. இத மாதிரி மூன்று நாள் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இத மறந்துருங்க. அதாவது அந்த வேண்டுதல் நிறைவேறிருச்சுன்னு நினைச்சு இத நீங்க மறந்துருங்க. அதுக்கப்புறமா இத நினைச்சு நீங்க கவலைப்படவே தேவையில்லை. ஒரு சிலருக்கு மூன்று நாட்களுக்குள்ள இந்த வேண்டுதல் நிறைவேறும். இன்னும் ஒரு சிலருக்கு அஞ்சு நாள் ஆகலாம். இன்னும் ஒரு சிலருக்கு ஏழு நாள் கூட ஆகலாம். இது அவங்க அவங்களுடைய கற்பனை திறனை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் நமக்கு நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டா தானே ஆகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கணுங்கிறதுக்காக பண்ணிட்டு எனக்கு நாளைக்கே குழந்தை வேணும்னு நினைச்சா அது முடியாது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சில தாமதங்கள் அவங்க அவங்க வேண்டுதலுக்கு பொறுத்து இருக்கதான் செய்யும். மத்தபடி இந்த பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். இதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்ப நான் சொன்ன முறைப்படி கரெக்டா ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.